ஒரு நகரத்தின் ரயில் நிலையத்தில் ஒரு பிச்சைக்காரன் வசித்து வந்தான். அவன் அங்கு வந்து செல்லும் ரயில்களில் பயணம் செய்யும் பயணிகளிடம் பிச்சை எடுத்து தன் பசியை போக்கிக் கொண்டான். ஒரு நாள் அவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தபோது சூட் அணிந்திருந்த ஒரு உயரமான மனிதனை கண்டான். அவன் இவன் மிகவும் பணக்காரனாகத் தெரிகிறான், இவனிடம் பிச்சை கேட்டால் நல்ல பணம் கிடைக்கும் என்று நினைத்தான். அவன் அந்த உயரமான மனிதனிடம் பிச்சை கேட்க ஆரம்பித்தான். பிச்சைக்காரனை பார்த்த அந்த உயரமான மனிதன், நீ எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாயே, யாருக்காவது ஏதாவது கொடுக்கிறாயா என்று கேட்டான். பிச்சைக்காரன், ஐயா, நான் ஒரு பிச்சைக்காரன், எப்போதும் மக்களிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், யாருக்கும் எதுவும் கொடுக்கும் அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை என்றான். உயரமான மனிதன், யாருக்கும் எதுவும் கொடுக்க முடியாத போது உனக்கு கேட்கும் உரிமையும் இல்லை. நான் ஒரு வியாபாரி, கொடுக்கல் வாங்கலில் மட்டுமே நம்பிக்கை கொண்டவன். என்னிடம் கொடுப்பதற்கு உன்னிடம் ஏதாவது இருந்தால் மட்டுமே நான் உனக்கு ஏதாவது கொடுக்க முடியும் என்று கூறிவிட்டு ரயிலில் ஏறிச் சென்று விட்டான். பிச்சைக்காரன் அந்த மனிதன் சொன்ன வார்த்தைகளைப் பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். அந்த உயரமான மனிதனின் வார்த்தைகள் பிச்சைக்காரனின் இதயத்தில் ஆழமாக பதிந்தன. நான் யாருக்கும் எதுவும் திருப்பித் தர முடியாததால் தான் எனக்கு அதிக பணம் கிடைப்பதில்லை என்று அவன் நினைத்தான். ஆனால் நான் ஒரு பிச்சைக்காரன், யாருக்கும் எதுவும் கொடுக்கும் நிலையில் இல்லை என்று எண்ணினான். எவ்வளவு காலம் நான் யாருக்கும் எதுவும் கொடுக்காமல் வெறும் கேட்டுக்கொண்டே இருப்பேன்? நிறைய யோசித்த பிறகு பிச்சைக்காரன் தனக்கு யார் பிச்சை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தானும் ஏதாவது கொடுப்பான் என்று தீர்மானித்தான். ஆனால் இப்போது அவன் மனதில் தான் ஒரு பிச்சைக்காரன், பிச்சை கொடுப்பவர்களுக்கு என்ன கொடுக்க முடியும் என்ற கேள்வி ஓடிக்கொண்டிருந்தது. இதை யோசித்துக் கொண்டே இரண்டு நாட்கள் கழிந்தன. ஆனால் அவனுக்கு தன் கேள்விக்கு பதில் கிடைக்கவில்லை. மூன்றாவது நாள் அவன் ரயில் நிலையத்திற்கு அருகில் அமர்ந்திருந்தபோது சில பூக்களைக் கண்டான். அவை ரயில் நிலையத்தைச் சுற்றியுள்ள செடிகளில் பூத்திருந்தன. அவன், நான் ஏன் மக்களுக்கு பிச்சைக்கு பதிலாக சில பூக்களை கொடுக்கக்கூடாது என்று நினைத்தான். அவனுக்கு இந்த யோசனை பிடித்திருந்தது. அவன் அங்கிருந்து சில பூக்களை பறித்தான். இப்போது அவன் ரயிலில் பிச்சை எடுக்கச் சென்றான். யார் அவனுக்கு பிச்சை கொடுத்தாலும் அதற்கு பதிலாக அவன் சில பூக்களை கொடுத்தான். மக்கள் அந்த பூக்களை மகிழ்ச்சியுடன் வாங்கிக் கொண்டார்கள். இப்போது பிச்சைக்காரன் தினமும் பூக்களை பறித்து பிச்சைக்கு பதிலாக மக்களுக்கு கொடுத்தான். சில நாட்களில் அதிகமான மக்கள் தனக்கு பிச்சை கொடுத்ததாக அவன் உணர்ந்தான். அவன் ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள அனைத்து பூக்களையும் பறித்து வந்தான். அவனிடம் பூக்கள் இருக்கும் வரை நிறைய பேர் அவனுக்கு பிச்சை கொடுத்தார்கள். ஆனால் பூக்கள் தீர்ந்தவுடன் அவனுக்கு பிச்சையும் கிடைக்கவில்லை. இப்போது தினமும் இது போலவே நடந்தது. ஒரு நாள் அவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தபோது ரயிலில் அதே உயரமான மனிதன் அமர்ந்திருப்பதைக் கண்டான். அவன்தான் பிச்சைக்கு பதிலாக பூக்களை கொடுக்கும் உத்வேகத்தை அவனுக்கு அளித்தவன். அவன் உடனடியாக அந்த மனிதனிடம் சென்று பிச்சை கேட்டுக்கொண்டே, இன்று என்னிடம் உங்களுக்கு கொடுப்பதற்கு சில பூக்கள் உள்ளன. நீங்கள் எனக்கு பிச்சை கொடுத்தால் அதற்கு பதிலாக நான் உங்களுக்கு சில பூக்களை கொடுப்பேன் என்றான். அந்த உயரமான மனிதன் அவனுக்கு பிச்சையாக சில பணம் கொடுத்தான். பிச்சைக்காரன் அவனுக்கு சில பூக்களை கொடுத்தான். அந்த உயரமான மனிதனுக்கு இந்த விஷயம் மிகவும் பிடித்திருந்தது. அவன், ஆஹா, நீயும் என்னைப் போலவே ஒரு வியாபாரியாகிவிட்டாய் என்று கூறினான். இதை சொல்லிவிட்டு பூக்களை வாங்கிக் கொண்டு அந்த உயரமான மனிதன் தன் நிலையத்தில் இறங்கிச் சென்று விட்டான்.
ஆனால் அந்த உயரமான மனிதன் சொன்ன வார்த்தைகள் மீண்டும் பிச்சைக்காரனின் இதயத்தில் பதிந்தன. அவன் மீண்டும் மீண்டும் அந்த உயரமான மனிதன் சொன்ன வார்த்தைகளைப் பற்றி யோசித்துக் கொண்டே இருந்தான். மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவனது கண்கள் இப்போது பிரகாசித்தன. தன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வெற்றி சாவியை தான் கண்டுபிடித்து விட்டதாக அவனுக்கு தோன்றியது. அவன் உடனடியாக ரயிலிலிருந்து இறங்கி உற்சாகமாக வானத்தை பார்த்து உரத்த குரலில், நான் பிச்சைக்காரன் இல்லை, நான் ஒரு வியாபாரி, நானும் பணக்காரனாக முடியும் என்று கத்தினான். மக்கள் அவனை பார்த்து இந்த பிச்சைக்காரன் பைத்தியமாகிவிட்டான் என்று நினைத்தார்கள். அடுத்த நாள் முதல் அந்த பிச்சைக்காரன் அந்த நிலையத்தில் மீண்டும் தோன்றவில்லை. ஆனால் ஆறு மாதங்களுக்குப் பிறகு அதே நிலையத்தில் இரண்டு மனிதர்கள் சூட்டணிந்து பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். அவர்களில் ஒருவன் மற்றொருவனுடன் கைகுலுக்கி, நீங்கள் என்னை அடையாளம் கண்டீர்களா என்று கேட்டான். மற்றொருவன், இல்லை, நான் நினைக்கிறேன் நாம் முதல் முறையாக சந்திக்கிறோம் என்று கூறினான். முதல் மனிதன், இல்லை, நீங்கள் நினைத்து பாருங்கள், நாம் முதல் முறையல்ல, மூன்றாவது முறையாக சந்திக்கிறோம் என்று கூறினான். மற்றொருவன், எனக்கு நினைவில் இல்லை, நாம் எதற்கு முன்பு இரண்டு முறை எப்போது சந்தித்தோம் என்று கேட்டான். முதல் மனிதன் சிரித்து ஆச்சரியத்துடன், ஓ, நினைவுக்கு வந்தது, நீ அந்த பிச்சைக்காரன். நான் ஒரு முறை உனக்கு பிச்சை கொடுக்க மறுத்தேன். இரண்டாவது முறை உன்னிடம் சில பூக்களை வாங்கினேன். ஆனால் இன்று நீ இந்த சூட்டில் எங்கே போகிறாய் மற்றும் நான் இப்போது என்ன செய்கிறாய் என்று கேட்டார். அப்போது முதல் மனிதன், ஆமா, நான் அந்த பிச்சைக்காரன்தான். ஆனால் இன்று நான் ஒரு பெரிய பூ வியாபாரி. இந்த வியாபார வேலைக்காகவே மற்றொரு நகரத்திற்கு சென்று கொண்டிருக்கிறேன். சிறிது நேரம் கழித்து அவன் மீண்டும் கூறினான், நீங்கள் என் முதல் சந்திப்பில் எனக்கு இயற்கையின் விதியை பற்றி சொன்னீர்கள். அதன்படி நாம் ஏதாவது கொடுத்தால் மட்டுமே ஏதாவது பெற முடியும். கொடுக்கல் வாங்கல் விதி உண்மையில் வேலை செய்கிறது என்பதை நான் நன்றாக உணர்ந்தேன். ஆனால் நான் எப்போதும் என்னை பிச்சைக்காரனாகவே நினைத்துக் கொண்டிருந்தேன். இதை தாண்டி நான் ஒருபோதும் யோசிக்கவில்லை. நான் உங்களை இரண்டாவது முறை சந்தித்தபோது நான் ஒரு வியாபாரியாகிவிட்டேன் என்று கூறினீர்கள். நான் உண்மையில் ஒரு பிச்சைக்காரன் இல்லை, ஒரு வியாபாரி என்பதை அப்போதே புரிந்து கொண்டேன். மக்கள் ஏன் எனக்கு பிச்சை கொடுக்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் அவர்கள் எனக்கு பிச்சை கொடுக்கவில்லை, மாறாக அந்த பூக்களின் விலையை செலுத்தினார்கள். எல்லோரும் என் பூக்களை வாங்கினார்கள். ஏனென்றால் இவ்வளவு மலிவான பூக்கள் அவர்களுக்கு எங்கே கிடைக்கும்? நான் ஒரு பூ வியாபாரி, ஆனால் நான் என்னை பிச்சைக்காரனாகவே நினைத்துக் கொண்டிருந்தேன். நீங்கள் சொன்னது பிறகுதான் நான் ஒரு சிறிய வியாபாரி என்பதை புரிந்து கொண்டேன். ரயிலில் பூக்களை விற்று நான் சேகரித்த பணத்தை கொண்டு நிறைய பூக்களை வாங்கி பூ வியாபாரி ஆனேன். இங்கிருந்த மக்களுக்கு பூக்கள் மிகவும் பிடிக்கும். அவர்களின் இந்த விருப்பம் இன்று என்னை ஒரு பெரிய பூ வியாபாரியாக்க ஆக்கியது. இரு வியாபாரிகளும் இப்போது மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ரயில் நிலையம் வந்தவுடன் ஒன்றாக இறங்கி அவர்களின் வியாபாரத்தை பற்றி பேசிக்கொண்டே சென்றார்கள். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ளலாம். கதையில் வரும் உயரமான வியாபாரி கொடுங்கள் பெறுங்கள் என்ற விதியை நன்றாக அறிந்திருந்தார். உலகின் அனைத்து பெரிய வியாபாரிகளும் இந்த வாழ்க்கையின் விதியை பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த சூத்திரத்தை அவர் பிச்சைக்காரனுக்கும் சொன்னார். பிச்சைக்காரன் இந்த இயற்கை விதியை ஏற்றுக்கொண்டார். அதன் தாக்கம் அவன் வாழ்க்கையில் தெளிவாக தெரிந்தது. அவன் தன் எண்ணத்தை மாற்றினான், அவன் வாழ்க்கையும் மாறியது. இந்த கதை நமக்கு சொல்வது என்னவென்றால், நாம் நம் எண்ணத்தை மாற்றினால் எதையும் அடைய முடியும். நாம் நம்மை சிறியவர்களாகவே நினைத்துக் கொண்டிருந்தால் நாம் எப்போதும் சிறியவர்களாகவே இருப்போம். பெரியவர்களாக மாற நாம் நம் எண்ணத்தை மாற்ற வேண்டும். நம்மை பற்றி பெரிதாக நினைக்க வேண்டும். கதையின் சாரம் என்னவென்றால், வெற்றி உங்கள் சிந்தனையில் மறைந்துள்ளது. உங்கள் சுயமரியாதையை எழுப்புங்கள், உங்கள் எண்ணங்களை பெரிதாக்குங்கள். நீங்கள் எப்படி வெற்றியின் சிகரத்தை அடைகிறீர்கள் என்று பாருங்கள்.